நான் எப்போ பிஸ்னஸை பற்றி பேச்சு எடுத்தாலும் சரி, வீட்டில் இருக்க எல்லாரும் ஒன்று சேர்ந்துட்டு இவன் கையில் பணம் வச்சிருக்கிறதுனால தான் பிஸ்னஸ் பிஸ்னஸ்ன்றான், நீ முதல்ல ஒரு வீட்டை வாங்கு, அப்போ தான் 4 பேர் நம்மளை மதிப்பாங்கன்னு சொல்லி இருக்கிற பணத்தை எல்லாம் போட்டு இனிஷியல் பேமெண்ட் கட்ட வச்சு ஒரு வீட்டை வாங்க வச்சுட்டாங்க. அடுத்த 20 வருஷத்துக்கு நான் சம்பாதிக்கிறது பூரா அதுக்கே போயிடும். நமக்கு ஏதாவது செலவு பண்ணணும்னா கூட யோசிச்சு யோசிச்சு செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது. இப்போ வேலையும் இல்லை, வேலை தேடுற இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாம்னு பேங்க்ல கேட்டேன், யாரும் தரமாட்டேங்கிறாங்க. 2 மாதம் இஎம்ஐ கட்டலை. யாருக்கோ இஎம்ஐ கட்டுறதுக்காக வேலை பார்க்குற மாதிரி இருக்கு. என்ன பண்ணுறதுன்னு புரியல. ஒருவேளை இதுதான் நம்ம லைஃப் அப்படின்னு எடுத்துக்கிட்டு அடாப்ட் பண்ணிக்கிட்டு கிடைக்கிற வேலைக்கெல்லாம் போய் மாதம் மாதம் இஎம்ஐ கட்டி இருக்கிற வாழ்க்கை வாழ்ந்து முடிச்சிடறதா, இல்லை எது நடந்தாலும் பரவாயில்ல நம்ம நினச்சபடி தான் வாழணும் வாழ்ந்துட்டு போகிறதா?